Welcome to Bawa Tamil YouTube channel. This is me M B Masir. வணக்கம் நேர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு, குறிப்பாக மிக மிக முக்கியமாக இந்த காணொலியிலே வர இருக்கின்ற தகவல் முழுக்க முழுக்க PAKISTAN cricket அணி சார்ந்த தகவல் மாத்திரமே. ஒரு புறம் PAKISTAN cricket அணி மிகப்பெரிய ஒரு சாதனை, குறிப்பாக இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பெறப்பட்ட மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்திருக்கின்றார்கள். அதே போல தொடர்ச்சியாக நான்கு வருடமாக சாதனை செய்து கொண்டிருக்கக்கூடிய பாபர் அசாம் தொடர்பான ஒரு தகவலும் இருக்கின்றது. அதே போல நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற போட்டி PAKISTAN வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய இறுதிப் போட்டி இடம்பெற்றது. எது தொடர்பாகவும் நாங்கள் முழுக்க முழுக்க பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்ப வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் PAKISTAN அணி வரலாற்று சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார்கள். ஒரு புறம் வீரர்கள் ஒரு சாதனை படைக்க, மறுபுறத்திலே PAKISTAN அணி மிகப்பெரிய ஒரு சாதனையிலே படைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக PAKISTAN அணி ஒரு காலத்திலே மிக பிரபல்யமான ஒரு அணியாக இருந்தது. அஃப்ரடி, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வக்கார் யூனுஸ், அதே போல ஷோயப் அக்தார், ஷோயப் மலிக் போன்றவர்கள், சல்மான் பட் போன்றவர்கள் இந்த அணியிலே இருக்கும் பொழுது PAKISTAN ஒரு கட்டத்திலே உச்சத்தை தொட்டு இருந்தது. மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள் ஒரு புறம், மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்கள் ஒரு புறம், அதே போல மிகச்சிறந்த களத்தடுப்பாட்டக்காரர்கள் ஒரு புறம் என்பதாக PAKISTAN அருமையான ஒரு அணியாக இருந்தது. அதற்கு பிற்பாடு ஒரு சில வருடங்களாக PAKISTAN அதாவது விளையாட்டில் தோல்விக்கு தவறியிருந்தார்கள் அவர்கள். அதாவது அணிக்குள் ஏற்பட்ட ஒரு சில குளறுபடிகள் காரணமாக, நான் தலைவர் நான் தலைவர் அப்படி ஒரு சில குர குளறுபடிகள் காரணமாக PAKISTAN cricket அணி மூன்றாக பிரிந்திருந்தது. அதன் காரணமாக ஒரு கட்டத்திலே PAKISTAN பல தோல்விகளை சந்தித்திருந்தார்கள். அதற்கு பிற்பாடு மீண்டும் முகமது ரிஸ்வான் PAKISTAN அணியுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருந்தார். அதன் பிற்பாடு PAKISTAN மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் போட்டிகளாக இருக்கலாம், டி டுவெண்டி போட்டிகளாக இருக்கலாம், அதே போல பந்து வீச்சாளர்களும் அருமையான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், அதாவது வரலாற்று சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார்கள் PAKISTAN cricket cricket அணி. என்னடாப்பா அந்த வரலாற்று சாதனை என்றால், இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே எந்த அணியுமே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு சவுத் ஆப்பிரிக்கா நாட்டிற்கு சென்று சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஒயிட் வாஷ் செய்தது கிடையாது. வரலாற்றிலே முதல் தடவையாக, அதாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே முதல் தடவையாக, அதுவும் ஏசியா அணிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய PAKISTAN அணி அந்த வரலாற்று சாதனையை படைத்திருக்கின்றார்கள். PAKISTAN versus சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான ஒரு நாள் தொடர் இடம்பெற்றது. அதே போல டி டுவெண்டி தொடர் இடம்பெற்றது. டி டுவெண்டி தொடரை சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் வென்றிருந்தார்கள். ஒரு நாள் தொடரினை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே வென்றிருக்கின்றார்கள் PAKISTAN அணி. அதாவது இது வரலாற்று சாதனையாக அமைந்திருக்கிறது. எந்த அணியாக இருக்கலாம், தற்பொழுது உலகத்தில் பிரபல்யமான அணிகளாக இருக்கக்கூடிய India, New Zealand, Australia, Ilangai, Bangladesh, Afghanistan எந்த அணிகளாக இருக்கலாம், எந்த அணியுமே செய்யாத ஒரு வரலாற்று சாதனையை PAKISTAN அணி செய்திருக்கின்றது. PAKISTAN cricket சபைக்கும் அதே போல PAKISTAN அணியினருக்கும் மனப்பூர்வமான Bawa Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நாங்கள் இதனுடைய ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்துவிட்டு இறந்த விடயங்களுக்கு நாங்கள் போவோம். அதாவது PAKISTAN மற்றும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கான மூன்றாவது இறுதியுமான ஒரு நாள் போட்டி நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றது. அதாவது இரவு இரவு அதாவது இலங்கை நேரப்படி இரவு இரவு பொழுதுதான் இந்த போட்டி முடிவுக்கு வந்து வந்திருந்தது என்றுதான் நாங்கள் கூறலாம். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள் PAKISTAN அணி. டொஸ் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கூட மழை குறுக்கிட்டிருந்தது. எனவே டக்ளஸ் டூயிஸ் முறைப்படி இருபத்தி ஏழு ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள் PAKISTAN. முன்னூத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபத்தி ஏழு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்டம். குறிப்பாக சைம் அய்யூப் இந்த பையனை பத்தி நாங்க பேசியே ஆகணுங்க. மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். முதலாவது போட்டி இந்த சைம் அய்யூப் எதன் மூலமாக கண்டெடுக்கப்பட்டார்? எப்படி ஐபிஎல்லில் இந்திய அணி வீரர்களை தேர்வு செய்கிறார்களோ, இந்திய அணி வீரர்களை கண்டெடுக்கின்றார்களோ, இவர் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடுகின்றார், மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசுகின்றார் என்பதாக கண்டெடுக்கின்றார்களோ, அதே போன்றுதான் இந்த சைம் அய்யூபும் P S L Pakistan Premier League cricket சுற்று போட்டியிலே கண்டெடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு வீரர் என்று தான் நாங்கள் சொல்லலாம். அற்புதமான ஒரு துடுப்பாட்ட வீரர். குறிப்பாக இந்த தொடரிலே இரண்டு சதங்களை அடித்திருக்கின்றார். முதலாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு சதம், அதே போல மூன்றாவது இறுதியுமான ஒரு ஒரு நாள் போட்டியில் ஒரு சதத்தினை அடித்திருக்கின்றார். குறிப்பாக நூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார். தொண்ணூத்தி நான்கு பந்துகளுக்கு பதிமூன்று நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி ஏழு தசம் நான்காக இருந்தது. சைம் அய்யூப் தொடர்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இறுதியாக அவர் விளையாடிய அந்த பத்து இன்னிங்ஸ்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த பத்து இன்னிங்ஸ்களே அவர் மொத்தமாக ஐநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய எவரேஜ் எண்பத்தி ரெண்டு தசம் நான்கு ரெண்டாக இருக்கின்றது. அதே போல சராசரியாக இவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டை நாங்கள் பார்க்கும் பொழுது நூத்தி இருபத்தி மூன்று தசம் எட்டு ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று இந்த பத்து இன்னிங்ஸ்களிலே இரண்டு அரை சதம், இரண்டு சதம் என்பதாக விளாசி இருக்கின்றார். குறிப்பாக இவருடைய இந்த பத்து இன்னிங்ஸ்களுடைய ஓட்ட எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எழுபத்தி ஒரு பந்துகளுக்கு எண்பத்தி ரெண்டு, அதே போல ஐம்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு நாற்பத்தி ரெண்டு, அதே போல நூத்தி பதிமூன்று, முப்பத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, தொண்ணூத்தி எட்டு, அதே போல நூத்தி ஒன்பது என்பதாக இவருடைய அந்த பத்து இன்னிங்ஸ் டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் இன்னிங்ஸை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகச்சிறப்பான ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், இளம் வீரர். குறிப்பாக PAKISTAN அணிக்கு இப்படியாப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு வீரர் கிடைத்தது மிக பெரும் PAKISTAN ரசிகர்கள் மாத்திரமல்லாமல் PAKISTAN cricket அணிக்கே மிக பெரும் ஒரு வரமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அப்துல்லா சஃபிக் பூஜ்ஜியம் தொடர்ச்சியாக பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறி இருக்கின்றார். முதலாவது ஒரு நாள் போட்டி, இரண்டாவது ஒரு நாள் போட்டி, மூன்றாவது ஒரு நாள் போட்டி, அதாவது டிபல் டாக்லே அவர் வெளியேறி இருக்கின்றார் அப்துல்லா ஷபீக். அதே போல பாபர் அசாம் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எழுபத்தி ஒரு பந்துகளுக்கு நான்கு ஓட்டம் அடங்கலாக எழுபத்தி மூன்று தசம் இரண்டு அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டாக இருந்தது. பழைய பாபர் அசாமை நாங்கள் காணவில்லை. இந்த பாபர் அசாம் என்று வரும் பொழுது பாபர் அசாமுடைய சாதனையும் சொல்லிவிட்டு போலாம் என்பதாக நான் நினைக்கிறேன். அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் தொடர்ச்சியாக நம்பர் ஒன்னாக, அதாவது ஒரு நாள் போட்டியினுடைய மிகச்சிறந்த துடுப்பாட்ட தரவரிசை பட்டியலிலே தொடர்ச்சியாக அவர் முதலாவது இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதலாவது இடம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாம் இடம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலாம் இடம், தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் அவர் இந்த பருவகாலம் முடிவடைய இருக்கின்றது. இந்த பருவகாலத்திலும் அவர் தொடர்ச்சியாக முதலாவது இடத்திலே இருக்கின்றார். இது எந்த ஒரு வீரருமே இதுவரைக்கும் தொடர்ச்சியாக நான்கு தடவைகள் முதலாவது இடத்தை பிடித்தது கிடையாது. பாபர் அசாம் தொடர்ச்சியாக முதலாவது இடத்திலிருந்து வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார். அதே போல முகமது ரிஸ்வான் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அணியினுடைய தலைவர் ஐம்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போல கம்ரான் குலாம் பூஜ்ஜியம், சல்மான் அகார் நாற்பத்தி எட்டு ஓட்டம் முப்பத்தி மூன்று பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக. தையூப் தாஹிர் இருபத்தி எட்டு ஓட்டங்கள் ஆடுகளத்திலே நசீம் ஷா அதே போல ஹுஸ்னைன் ஆகியோர் ஆடுகளத்திலே இருந்திருந்தார்கள். ஐந்து நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையிலே மொத்தமாக PAKISTAN அணி நாற்பத்தி ஏழு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே முன்னூத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து. சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரபடா பத்து ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஜான்சன் ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல மார்க்கம் மூன்று ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் இருநூத்தி எழுபத்தி ஒரு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். நாற்பத்தி ரெண்டு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோர்ஜி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக டி டுவெண்டி மற்றும் ஒரு நாள் போட்டியிலே ஜோர்ஜி தான் தற்பொழுது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருகின்றார். குயின்டன் டிகாக் தற்பொழுது அணியிலே இல்லை. ஜோர்ஜி தான் அவருடைய நம்ப அதாவது இளம் துடுப்பாட்ட வீரர், நம்பிக்கையாக அவர் அவரை அணிக்குள் உள்வாங்கி இருக்கின்றார்கள். இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி மூன்று பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போல பவுமா அணிக்குள் வந்தார். எட்டு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்திருக்கின்றார். ஆறு பந்து ஆறு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போல மார்க்கம் பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி ஏழு பந்துகளுக்கு. குறிப்பாக கிளேசனினுடைய அற்புதமான ஒரு ஒரு இன்னிங்ஸ் என்று தான் நாங்கள் கூறலாம். அற்புதமான முறையிலே துடுப்படுத்தார். இரண்டாவது ஒரு நாள் போட்டியிலும் சரி அவர் தனிய தனி ஒரு ஆளாக நின்று அற்புதமான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போல மூன்றாவது போட்டியிலும் தனித்து நின்றுதான் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தார். எண்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். வெறுமனே நாற்பத்தி மூன்று பந்துகளுக்கு பன்னிரண்டு நான்கு ஓட்டம், அதே போல இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எண்பத்தி எட்டு தசம் நான்காக இருக்கின்றது. மில்லர் மூன்று ஓட்டத்தோடு ஆட்டம் வந்து வெளியேறியிருந்தார். அதே போல ஜான்சன் இருபத்தி ஆறு ஓட்டங்கள். இந்த போட்டியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி நூத்தி எழுபத்தி ஒரு ஓட்டத்திற்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். நாற்பத்தி ரெண்டு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே PAKISTAN அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சஹின் சாஃப்ரடி ஏழு ஓவர் பந்து வீசி எழுபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். அதே போல நசீம் ஷா ஒன்பது ஓவர் பந்து வீசி அறுபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். சைம் ஐயூப் பத்து ஓவர் பந்து வீசி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். சைமை பந்து வீசி ஒரு சுழல் பந்து வீச்சாளர். பந்தும் வீசி பந்து வீசி ஒரு பக்கம் கலக்கி கொண்டிருந்தார், துடுப்படுத்தாடியும் கலக்கி இருக்கின்றார். சுஃபிஹான், அதாவது முதலா அவர் மிகச்சிறந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர். இவரும் கண்டெடுக்கப்பட்டது இந்த பிஎஸ்எல் தொடரிலே. பிஎஸ்எல் அதாவது பாகிஸ்தான் பிரீமியர் லீக்கிலே கண்டுபிடித்த மிகச்சிறந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர். எட்டு ஓவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த சுஃபிஹான் முபீனுடைய இரண்டு முதலா இரண்டாவது ஒரு நாள் போட்டி, அதே போல முதலாவது தொடர் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய தொடர் என்பது குறிப்பிடத்தக்கூடிய. இந்த இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள். முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் பாகிஸ்தான் அணி. தொடரினையும் ஒயிட் ஹவுஸ் பண்ணி இருக்கின்றார்கள். சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே. இந்த சாதனையை இது இரண்டு இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே எந்த ஒரு அணியுமே செய்யவில்லை. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களால் தருமையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.